மலையாள திரையுலக பாலியல் புகார்கள் தொடர்பான ஹேமா குழு அறிக்கை குறித்து தனக்கு தெரியாது என நடிகர் ரஜினிகாந்த் பதில். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவது மிகப்பெரிய மோசடி - அன்புமணி ராமதாஸ் சாடல். விஜயவாடா நகரில் கொட்டி தீர்த்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு, குடியிருப்பு பகுதிகள் மூழ்கியதால் மக்கள் பரிதவிப்பு. அடிப்படை வசதிகள் இல்லாததால் மதுரை எலியார்பத்தி சுங்கச்சாவடியில் கட்டண உயர்வு இல்லை, தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தகவல். கோவை மாவட்டம் வால்பாறையில் அரசு கலைக்கல்லூரி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை, பேராசிரியர்கள் உட்பட 4 பேர் கைது. அமெரிக்காவில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஓமியம் நிறுவனத்துடன் ஒப்பந்தம், செங்கல்பட்டில் முதலீடு செய்ய திட்டம். கனமழை மற்றும் மண் சரிவால் நிறுத்தப்பட்ட உதகை மேட்டுப்பாளையம் மலைத்தொடர்வண்டி 23 நாட்களுக்கு பிறகு மீண்டும் இயக்கம். விடுமுறை நாளான இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் குவிந்த பக்தர்கள் 5 மணி நேரம் காத்திருந்து வழிபாடு. மேட்டூர் அருகே தூங்கிக் கொண்டிருந்த சாந்தி என்ற பெண்ணின் கழுத்தில் இருந்த 7 பவுன் தங்கச் சங்கிலி கொள்ளை, காவல்துறை விசாரணை. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா இணை காலிறுதிக்கு முன்னேற்றம்.